Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா T N P S C group four group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷனோட சேர்ந்து எவ்வளோ பேர் அப்ளை அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் செய்தி ஊடகங்கள் வழியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியிலேருந்து அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்லேயோ இல்லை வந்து மற்ற இதில் வந்து இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கல. செய்தி ஊடகங்கள் வழியாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கு குரூப் ஃபோர் பதவி கிட்டத்தட்ட வந்து இருபது லட்சம் பேர் விண்ணப்பம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு பேர் போட்டி அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. போன முறையோட கம்பேர் பண்ணும்போது இரண்டு லட்சம் நபர்கள் வந்து கம்மியாக தான் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்றத கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து அசியூம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேக்கன்சி கம்மியாக இருக்கிறது ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ வேக்கன்சி கம்மியாக இருக்குது அப்படின்றா இப்போ தான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க ஆறாயிரத்தி இரநூறு வேக்கன்சி அப்படின்றது. ஸோ அதை தாண்டி நமக்கு கண்டிப்பாக இந்த வேக்கன்சிஸ்ன்றது கூடுதலாகும். குறைஞ்சது ஒரு த்ரீ தௌசண்ட் வேக்கன்சிஸாவது கூடுதலாகும், இல்லை ரெண்டாயிரம் வேக்கன்சிஸாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணுவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. தொடர்ந்து வந்து மற்ற துறைகளில் உள்ள காலிடங்கள் விவரங்களும் வந்து அரசாங்கம் வந்து சே சேமிச்சிட்டே இருக்காங்க. நிறைய துறைகளில் இப்போ இருக்கிற காலிடங்களை விட கூடுதலான பணியிடங்கள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சர்டைனாக வந்து அந்த நிதி பற்றாக்குறையெல்லாம் வந்து கணக்கில் கொண்டு இவ்வளோ வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஆறாயிரத்தி இரநூறு வேக்கன்சின்றதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து மே மாதம் வந்து குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் கூட வரப்போகுது. அதில் இன்னும் கூடுதலான பணியிடங்கள் வந்து நிறைய துறைகள் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் கூட்டுறவுத்துறையில் நிறைய காலிடங்கள் அப்படின்றது கம்மிங் குரூப் டூவில் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து இந்த குரூப் ஃபோரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதிய துறைகளை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த துறைகள்லேயும் வந்து இப்போ ப்ரொமோஷன்ஸ் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கூடுதல் வேக்கன்சிஸும் இருக்கும். அதையும் வந்து இந்த இந்த நோட்டிஃபிகேஷனோட ஆட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ அதில் எந்த வித சேஞ்சஸ் இல்லை. கண்டிப்பாக வந்து அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். எப்போ அப்டேட் கொடுத்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நேற்று தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா குரூப் த்ரீ அந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. அந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டருக்கான ப பணி உயர்வு இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, முதல் நிலைன்னெலாம் இருக்குது. அதில் பார்க்கும்போது நமக்கு குரூப் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் நிலையில் உள்ள கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் கிரேடு, அதுலேயும் கிரேடு நிறையா இருக்குது. அந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டரில் உள்ள பணியிடங்களை வந்து முதுநிலை ஆய்வாளர், இளநிலை ஆய்வாளர்னு சொல்லிகிட்டு இருக்குது. அந்த பணியிடங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ பதினஞ்சாந்தேதியே அந்த ஜியோலாம் இஷ்யூ பண்ணி நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்களாக வந்து ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட இடத்துல வந்து எங்களுக்கு ப பதவி உயர்வு வந்து கொடுக்கணும், உங்களுடைய இதுக்கு வந்து நாங்கள் வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து போட்டிங்கன்னா போக மாட்டோன்ற மாதிரிலாம் வந்து தொடர்ந்து அதை பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு துறைகளில் இவ்வளோ கார்டங்கள் இருக்குது, அதற்கான பணி உயர்வு பெறும்போது மற்ற துறைகளில் உள்ள கார்டங்களும் வந்து கூடுதலாகும். ஸோ அந்த துறைகளில் உள்ள கார்டங்களும் இருக்கும். ஸோ இதை வந்து வேகன்சிஸை நம்ம அடிஷ்னலாக ஆகுன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் குரூப் த்ரீக்கான போன இயர் நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த முறையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்தது அப்படின்னா அதையும் நம்ம வந்து ஷேர் பண்ணலாம்.
அந்த குரூப் த்ரீ முதற்கொண்டு குரூப் ஃபோர் மாதிரியே தான். ஸோ பத்தாம் வகுப்பு கல்வித் தகுதி அடிப்படையாக உள்ளது. ரெண்டு பேப்பர்ஸ் இருக்கும். அதே மாதிரி தமிழ், ஜிஎஸ் ரெண்டுமே இருக்கும். மற்ற விவரங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த குரூப் ஃபோர் பணியிடங்கள் காலிடங்கள் அப்படின்றது ஆறாயிரத்தி இரநூறு வேகன்சிலேருந்து கூடுதலாகும். ஸோ இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்மளால் காம்ப்ளீட் பண்ண முடியுமான்ற ஒரு திங்கிங்லாம் இல்லாமல் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. ஸோ நேற்று தினம் அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அப்படியே ஹோல்டன் ஆகிருப்பீங்க. இருபது லட்சம் பேரில் நம்மளால் முடியுமா, ஸோ இதை வந்து நம்ம கிராக் பண்ண முடியுமான்ற திங்கிங்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதையுமே மைண்டில் வச்சுக்காமல் உங்களுடைய ஓன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எழுத போகிற குரூப் ஃபோரில் உங்களாலையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். தொடர்ந்து அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது இருக்குது. இப்போ ரயில்வேலாம் வந்து பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க டெக்னீஷியன்ஸ் போஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நமக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ இது எல்லாமே கண்டினியூஷனாக இருக்க போகுது. அதனால் எந்த ட்ராக்கில் போகணுன்றதை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அது மாதிரி எல்லாத்தையும் வந்து நான் அதை எழுதுகிறேன் இதை எழுதுறேன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணாதீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ்டு குரூப் ஃபோராக இருக்குது, நல்ல மதிப்பெண் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும், அந்த டிபார்ட்மெண்ட் உங்களால் போக முடியும்னு உங்களுக்கு எக்ஸாம் எழுதுகிறப்பவே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அடுத்து வரப்போகிற எக்ஸாமினேஷன் இதை விட உயர்ந்த பதவியாக இருந்தது அப்படின்னா காம்படேட் பண்ணுங்கள். அதை விட லோ லெவல், ஸோ அதை விட கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணலாம், அது உடனே எக்ஸாமினேஷன் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்துடும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த பணியிடத்துக்கு போயிட்டு திரும்பியும் வந்து குரூப் ஃபோருக்கு பேக் அடிக்க வேணாம். ஸோ ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதில் உங்களால் ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் அதில் வந்து ஃபோக்கஸ்டாக படித்து நல்லா மதிப்பெண்கள் எடுத்து அந்த துறைக்கே போங்க. ஸோ டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் ஜம்ப் ஆகும்போது உங்களால் இன்னொருத்தருடைய வாய்ப்பும் வந்து பறிப்போகுது. அவங்களால ஒரு ஆவரேஜாக பண்ண முடியும். இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பி காவல்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஓரளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அது விருப்பமே இருக்காது, நல்லா ஸ்கோர் பண்ணிவிடுவீங்க, ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ண மாட்டீங்க. ஆனால் நான் ஒரு எய்மோடு இருப்பாங்க காவல்துறைக்கு போகணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸோட பக்காவாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரிட்டன் மட்டும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது, ஓரளவுக்கு பண்ணுவாங்க ஆவரேஜாக. ஸோ நீங்கள் வந்து அங்கே காம்படேட் பண்ணும்போது கட் ஆஃப் அப்படின்றது உயர்ந்துடும். இவரால் அவங்க வந்து அந்த அந்த இடத்துக்கு போக முடியாது. உங்களை விட நல்லா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும், அந்த காவல்துறை எய்ம் பண்ணி படிப்பாங்க. ஆனால் உங்களால் வந்து அந்த மதிப்பெண்கள் அவரால் பெற முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ரீசன்னால் கூட அவங்களுக்கான வாய்ப்பு போகுது. ஸோ இன்னொருத்தருடைய பணி வாய்ப்பையும் தட்டி பறிக்கிற சூழ்நிலை வந்து நம்ம ஜென்ரேஷன் வர வர அப்படி தான் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களால் இந்த ஒரு பேப்பரை வந்து கிளியர் பண்ண முடியும். குரூப் ஃபோர் லெவலில் நீங்கள் காம்படேட் பண்ணுறீங்கன்னா குரூப் ஃபோர் லெவலில் அந்த போஸ்டிங்ஸ் உங்களால் ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் அடிக்க முடியுதுன்னா எக்ஸாம் அப்போவே தெரிஞ்சிடும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது. ஸோ அது தெரிஞ்சது அப்படின்னா அடுத்தடுத்த போஸ்டிங்ஸ் ஹையர் போஸ்டிங்ஸாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அதை விட லோ லெவல், ஸோ சும்மா எழுதி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி டைம் பாஸ்க்கெலாம் வந்து எழுதி இன்னொருத்தரோட ஆப்பர்ச்சுனிட்டியை தட்டி பறிக்க வேண்டாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் அதை வந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் டான்வாஸ்லாம் வந்து நிறைய பேர் குரூப் ஃபோர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. டான்வாஸும் வந்துச்சு. ஆனால் டான்வாஸை விட எனக்கு குரூப் ஃபோர் பெட்டர்னு சொல்லிட்டு டான்வாஸ் ஜாயின் பண்ணாமல் அங்கே போனாங்க. அதனால் டான்வாஸில் உள்ளவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. அது நிறையா பேர் வந்து ஷேரும் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை தொடர்ந்து வந்து பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். இந்த ரெக்ரூட்மெண்ட் இல்லை மெட்ராஸ் உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடத்துறதுலையும் இந்த காம்படேட் பண்ணுற காம்படேட்டர்ஸ்ட்டை நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டாகவே தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே இருக்கோம். இதை வந்து செல்ஃபாக அனலிசிஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு காம்படிஷன்றது வேறு. ஸோ காம்படிஷன் பண்ணி அந்த வேலையை வாங்குறதுன்றது வேறு, சும்மா டைம் பாஸ் எழுதி நான் அதை பாஸ் பண்ணிவிட்டு நான் அதுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வேறு. அதனால் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த துறைக்கு போகலாம் அப்படின்றத அனலிசிஸ் பண்ணுங்கள். கண்டினியூவாக ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இருக்க போது நிறைய துறைகள்லேயும் வந்திருக்கு ஆல்ரெடியே. ஸோ இப்போ பொதுப்பணித்துறையில் வந்திருக்கு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்திருக்கு, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வரப்போகுது, அதேமாதிரி மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வரப்போகுது. இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் கண்டினியூவேஷனாக இருக்குது. இருந்தாலும் உங்களால் என்ன ஸ்கோர் பண்ணி என்ன டிபார்ட்மெண்ட் போக முடியுன்றதை செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி அந்த எக்ஸாமினேஷன் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக எல்லா அப்டேட்டுமே ரெகுலராக வந்து இருக்கும். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நானே இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.